வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புற அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எப்படி வந்து ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளி தத்துவம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ வைக்குதுங்கிறது கர்மா எப்படி செயல்படுதுங்கிறது துல்லியமாக கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல நாம ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்ததான மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோ ஷூலை வந்து அடையும் இப்ப பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுதே எப்படி ஒரு கிரக அமைப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் மாடத்துல சனி இருப்பது அருமை அதே சமயத்துல இரண்டாம் மடத்துல குரு இருந்து பத்தாம் மடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது அருமை சோ ராகு குருவால் பார்க்கப்படி வருது பதினொன்றாம் இடத்துல சனி இருப்பது அதே சமயத்துல நாலாம் இடத்துல கேது இருப்பதும் நல்ல அமைப்பு சோ ஓரளவுக்கு கோச்சார அமைப்புல ஆண்டு கிரகம் நல்ல ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது மாத கிரகங்கள் எப்படி பார்த்து அதுக்கு மாதிரி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதி ஆகிய சுக்கரனே பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலேயே இருக்கிறார் நட்பு வீட்டில் இருக்கிறார் நல்ல பலனை கொடுப்பார் அதே சமயத்துல ஆகஸ்ட் இருபத்தொன்று அதாவது கடைசி பத்து நாட்கள் தான் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல மறைகிறார் சோ முதல் மூன்று வாரங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு பண வரவு அமைப்புகள் காட்டுகிறது அதாவது அந்த நீங்க ஏதோ இன்வெஸ்ட் பணம் எதிர்பார்க்குறீங்கன்னா முதல் த்ரீ வீக்ஸ்ல நல்லா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா உங்களுக்கு ஆண்டு கிரகத்தோட அமைப்பே பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு கிரக அமைப்புகள் அருமையான அமைப்பு லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு நிம்மதி பெருமூச்சு பெறக்கூடிய அமைப்பு சில பிரச்சனைகள் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல நீங்கள் நீங்க செய்த உழைப்புக்கு செய்த மிகப்பெரிய சில நல்ல விஷயத்துக்கு ஏற்ற ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு மாதமாக அதே சமயத்துல காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதுல வந்து ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான பணவரவு வந்து ஒரு நல்ல விசேஷமாக நல்ல ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா மிகப்பெரிய ரெண்டு சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற சுக்கரனும் குருவும் இரண்டாம் இடத்துல சேர்ந்துருக்கிறாங்க எட்டாம் இடத்தை ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் அன்ஏர்ன்ட் இன்கம் மனைவி மூலமா வர வேண்டிய சொத்து பூர்வீகத்திலிருந்து வரக்கூடியது இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லப்படுகிற மூதாணத்திய நம்மளுடைய பெற்றோர்கள் மூலமா வருவது கூட்டு தொழிலில் வரக்கூடிய லாபங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிட்டர்ன்ஸ் வர்றது அது மாதிரி ஷேர் மார்க்கெட்ல பெனிஃபிட்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பரிபூர்ணமாக பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அது ராகு திசை நடக்கிறவங்க சன்னி திசை நடக்கிறவங்களுக்குலாம் அருமையான விசேஷமான ஒரு பலன்கள் உண்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் மாதத்தின் கடைசி பத்து வாரம் தான் வந்து சுக்கரன் பிரிஞ்சு மூன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது அது ஓரளவுக்கு தந்தை பூர்வீகம் அது மாதிரி விஷயத்துல சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பொதுவா பார்க்கும் பொழுது சூரியன் இரண்டாம் இடத்துல பதினேழாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துல சுக்ரன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துல அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துல செவ்வாய் ஏழாம் விட்டு அதிபதி செவ்வாயே ஐந்தாம் இடத்துல இருப்பது இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் புதனும் மாச கடைசியில பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வரார் அது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார் சோ ஓரளவுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருப்பதுனால இந்த ஆகஸ்ட் மாசமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூதா சில பெனிஃபிட்ஸ் அடைகிற மாதிரி வர வேண்டிய பணம் கொஞ்சம் கைக்கு வர மாதிரி மாணவர்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே ஓரளவுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் இல்லத்தரசிகளுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற வீட்டுக்கு வேணுங்கிற விஷயத்துக்கு வசதிப்படுத்திக்கிறது முதியோர்கள் வந்து கொஞ்சம் லாங் டர்ம் ஒரு ட்ராவலிங் போயிட்டு வர்றது ரொம்ப நாளாக கோயில் நார்த் இந்தியா சில ட்ராவலிங்லாம் போகணும்னு நினைக்கிறவங்களா அதுக்கு வந்து போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ரிஷப் ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பை பொறுத்தும் அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாயோட அமைப்பு பொறுத்தும் ஓரளவுக்கு எல்லாமே ஒரு சாதகமான பலன்கள் உண்டு இதில் பாருங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு விசா ஸ்டேட்டஸு அதுல எல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாத இருக்கிறவங்களாம் கொஞ்சம் வெளி கொஞ்சம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் திடீர்னு நம்ம விசா எதிர்பார்த்து வெளிநாடு படிப்புக்காக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி கல்யாணமாகி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் திடீர்னு ஒரு பிராணங்கள் வர்றது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது அது மாதிரி நல்ல ஒரு ப்ளஸ் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு அமைப்புகளாக இருக்கும் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரிஷப் ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து ஒரு விதமான ஒரு நல்ல அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதனால அதில் இந்த ஆகஸ்ட் மாதமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுக்கரனின் சஞ்சாரம் புதன் செவ்வாய் சூரியன் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் போய் சனி செவ்வாய் பார்வையிலையோ தாக்கத்திலோ இல்லாமல் இருப்பது ஒரு நட்பு வீட்டில் இருக்க போயிட்டு இருக்கிறது லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு ரிஷபராசிக்காரர்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டு பணம் பற்றிய புரிதல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருப்பதனால அது அந்த ராசி அதிபதியே இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெனிஃபிட்ஸு இன்வெஸ்ட்மெண்ட் பட ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க டைரக்ஷன் பண்ணுறவங்க இந்த மீடியா துறையில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து நிறையா ஒரு ஃபே ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய வரக்கூடிய ஒரு லைட்டில் வரக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி சுக்ரனும் குரும் சேர்ந்து இருப்பது வந்து ஒரு நல்ல விசேஷ பலன் ஏன்னா சுக்ரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியா இந்த மாதிரி கலைத்துறை ஃபேஷன் பெண்கள் விரும்பும் விஷயங்களில் உற்பத்தி பண்ணுறது பட்டு அவங்களுக்கு நம்ம தேவைப்படக்கூடிய கார்மெண்ட்ஸு நகைகள் ஜுவல்ஸு இது மாதிரி விஷயங்களை நிறையா சம்பத் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது ஏன்னா குருவோட சம்மந்தப்படுறாங்க பாட்டு விஷயத்தில் இருக்கிறவங்க கலையில் இருக்கிறவங்க அப்புறம் சும்மா ட்ராயிங் பெயிண்டிங் அது மாதிரி ஒரு எந்தவித கலை விஷயங்கள் டான்ஸிங் பரதநாட்டியம் இது மாதிரி விஷயத்தில் இருக்கிற எல்லாமே வந்து கொஞ்சம் பிரசித்த பெற்று அந்த ரிஷபராசிக்காரர்கெலாம் கொஞ்சம் பாசிட்டிவான கொஞ்சம் லைம்லைட் கிடச்சி கொஞ்சம் அட்டென்ஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இதை பொதுவாக பார்க்கும் பொழுது இது ஓரளவுக்கு நல்ல ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசையில போயிட்டு இருக்கு என்ன புக்தி போயிட்டு இருக்கு என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் மற்ற கிரகங்கள்ல என்ன ஸ்தான பலம் திக்பலம் எல்லாம் இருக்கு சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில நம்ம எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இப்போ நம்ம சொன்ன அந்த கோச்சார அடிப்படையிலான அந்த ரிஷபராசி பலன்களும் அந்த தசாபுக்திகள் பலனும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் வந்து நாம் வந்து உங்களை அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் எப்படி இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள்லாம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம உங்கள் தசாபுக்திகளும் இப்போ கோச்சாரத்தில் சொன்ன அந்த சளிப்பயிற்சி ராகு இது வச்சா ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது நெக்ஸ்ட்டு எது மாதிரி டிசன் எடுக்கணும் நெக்ஸ்ட்டு எது மாதிரி பேட்டர்ன் உங்கள் லைஃப் மாறுது அது மூலமாக நீங்கள் எப்படி அடுத்து வரக்கூடிய ஒரு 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 சேஞ்ச் எப்படி இருக்க போகுதுங்கிற தெரிஞ்சோம்னா அதை நோக்கி நீங்கள் இப்போ ஒரு நல்ல முடிவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை கொண்டே ஆனால் உங்களுக்கு தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பண விரயங்கள்லாம் அவாய்ட் பண்ணி அதெல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல உத்வேகமான சில முயற்சிகள் செய்து உங்கள் கருமாவைப்படி உங்களோட வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை நான் சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இதெல்லாத்தையும் இந்த ஆடம்பர செலவுகளெல்லாம் அனுபவிக்கணும் நல்ல சுகமா வாழணும் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் சில சுகத்தை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம் இந்த அறுபது நாட்கள் ஏன்னா உங்களுடைய கலத்தராதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கடத்திரத்தின் மூலமாக நிறைய மன மகிழ்ச்சிகளை அனுபவிப்பதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது பெண்கள் அதிகமாக இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கணவன் மீது ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு டைம் நல்ல ஒரு பாசமும் நேசமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் நான் என்னால தான் தப்பு அப்படின்ற மாதிரியாக நீங்களே தவறை உணர்ந்து அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த நாட்கள்ல வீடு வாகனம் சொத்து அடுத்து அசையா சொத்துக்கள் வாங்கறதுக்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் எங்கேயாவது எடை எடையில நீங்க பணத்தை கொடுத்துருப்பீங்க இந்த அஞ்சு மாசத்துல கடந்த ஐந்து மாதத்துல